Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்திருந்தோம். ஒரு 2 months ஆகுது. குவார்ட்டர்ஸ் அப்படின்றனால வீடு வந்து நம்ம எதுவுமே வேறு மாதிரி ரொம்ப ஹைலி வந்துட்டு எதுவும் பிளான் பண்ண முடியாது. வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. இந்த பெயிண்ட் அடித்ததுக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து வீடு காலி பண்ணிட்டு போகும்போது காஸ்ட்டு போடுவாங்க. பட் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஏதோ ஒரு மாதிரி வாசல் வந்து ஏதோ வெறுமையாக ரொம்ப டிவைன் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து அடுப்படியில் அடிக்கிறதுக்காக வாங்கியிருந்தோம். ப்ளஸ் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கரை கட்டுறதுக்காக வாங்கியிருந்தேன். அந்த பெயிண்ட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. ஸோ ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாசலில் வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு கீழே வந்துட்டு பாக்ஸ் மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்யாணம் அப்படின்னாலே எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம்னா இன்னுமே வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுட்டு கோலம் போடுற பழக்கம்லாம் இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டிலே பார்த்திங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டிருந்தாங்க. ஒயிட் கலர் பெயிண்ட் வச்சு வீடு ஃபுல்லாக கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. அது வந்து இன்னுமே வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் போயிட்டுருக்குது. நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி பார்த்துருக்குறீங்கன்றது எனக்கு தெரியலை. பட் அந்த மாதிரி போடும்போது அது ஒரு அழகாக இருக்கும். ஸோ நம்மளால் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கோலப்பொடி வச்சோ இல்லை சாப்பிக்ஸ் வச்சோ நம்ம போட முடியாது. இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடச்சாலும் போகாது, அது பார்க்குறதுக்கு ஒரு லுக்காகவும் இருக்கும். அதனால் நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ரெட் கலர் பெயிண்ட் அடித்து விட்டுட்டு வெள்ளை கலரில் வந்து கோலம் போடலாம். ஏன்னா நார்மலாக வந்து ஒயிட் கலர் கோலம் போட்டால் கொஞ்சம் லுக்காக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். நான் வந்து அம்மாயி வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றி வந்து அக்ரஹாரம் தான். ஸோ அவங்க வீட்டிலலாம் என்னென்னா அந்த செம்மண் வந்துட்டு பூசிட்டு அதில் வந்து கோலம் போட்டிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். ஸோ அதனால எனக்கு அப்படி பார்த்து பழகுனனால இந்த மாதிரி ரெட் கலரில் அடிச்சுட்டு ஒயிட் கலரில் போடுவோம் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணி பண்ணினேன். பட் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீடு வந்துட்டு ரொம்ப காஸ்ட் நான் யூஸ் பண்ண முடியாது, சிம்பிளாக வேணால் நான் போடுறேன் அப்படின்னு கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து 140 ரூபா வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா வந்துச்சு. வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஒர்க்கு தான், ஒரு 3 hours work தான். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெட் பெயிண்ட் ஃபுல்லாக அடிச்சுட்டு விட்டுட்டேன். மறுநாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலரில் வந்து கம்பி கோலம் மாதிரி அக்கா தான் போட்டாங்க. எனக்கு கொஞ்சம் இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரங்கோலி ஃபுல்லாக எனக்கு போட வந்துச்சு, பட் கம்பி கோலம் எனக்கு வரலை. அப்புறம் அக்கா தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க ஃபுல்லாக. அக்கா வந்திருந்தாங்க. தம்பி இருக்கிறனால என்னாலையும் அந்தளவுக்கு உட்காந்து போட முடியல. பட் போட்டது வந்து நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி போட்டிங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா கிருஷ்ணர் பாதம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அப்போ எல்லோரும் வந்து இந்த வீடியோ பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு இது எவ்வளோ அழகாக இருக்குது, இது எப்படி போட்டிங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஹோம் மேக்கர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சொல்லும் போது ஹாப்பியாக இருக்கும். வீட்டை க்ளீனாக வச்சுருக்கிறீங்க, நீட் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒரு ப்ரௌடாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு ப்ரௌடா அப்படின்னு கேட்கலாம், பட் ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இதுவும் ஒரு ப்ரௌடு தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.